வணக்கம் மக்களே, welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. என்ன எல்லாரும் ஆடிப்பட்டத்துக்கு வந்து தயாராயாச்சா? ஸோ நானும் வந்து கொஞ்சம் கார்டன் வந்து மாடிஃபை பண்ணி இப்போ தான் வந்து விதைகள் போட்டு ஓரளவுக்கு இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்கு. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கொஞ்சம் கார்டன் மேக் ஓவரில் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு அழகான மாடி தோட்டத்தில் வந்து நிறைய காய்கறிகள் காய்க்கணும் அப்படின்னா அதுக்கு தரமான விதைகள் உங்களுக்கு வந்து வேணும். ஸோ மாடி தோட்டம் அமைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா விதைகள் வந்து ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு வந்து நமக்கு மண் கலவை வந்து முக்கியமோ அதே போல் விதைகளும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அந்த விதைகள் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஸ்ரீ கார்டன் நீட்ஸில் வந்து இப்போ நான் வந்து சேல் பண்ண போகிறேன். அந்த நாட்டு விதைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து விற்பனைக்கு இருக்குது. அது வந்து என்னென்ன விதைகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு வந்து அந்த விதைகள் எல்லாம் வேணும் அப்படின்னாக்கா இங்கே டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து விதைகள் வந்து கொரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பப்படும். இப்போ வந்து என்னென்ன விதைகள் நம்ம ஸ்ரீ கார்டன் நீட்ஸில் வந்து சேல் பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ மாடி தோட்டம் அப்படின்னாலே நமக்கு முக்கியமான பார்த்தீங்கன்னாக்கா பூச்செடிகள், அதுக்கப்புறம் வந்து காய்கறி செடிகள். ஸோ அது எல்லா விதமான விதைகளுமே நம்மள்கிட்ட வந்து இப்போ விற்பனைக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். வாங்க இப்போ என்னென்ன விதைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நமக்கு மாடி தோட்டம்னாலே நம்ம வந்து முதல்ல நம்ம போட போகிறது என்னன்னாக்கா கீரை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு போடணும். ஏன்னா கீரையெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடையில் வாங்குற கீரையில தான் வந்து உங்களுக்கு நிறையா வந்து நச்சுத்தன்மை ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா அதில் கெமிக்கல் தான் வந்து ஜாஸ்தி போட்டு வளர்க்குறாங்க. ஸோ நீங்கள் மாடி தோட்டம் ஆரம்பிக்கணும்னு இருந்தீங்க அப்படின்னாக்கா கீரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரை வந்து பச்சை கலரில், அதே போலே வந்து தண்டுக்கீரை சிவப்பு, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முளைக்கீரையில் சிவப்பு, அதே போல முளைக்கீரையில் பச்சை, அதுக்கப்புறம் வந்து இது பாலக்கீரை. ஸோ இது எல்லாமே வந்து இந்த கீரை வெரைட்டி நம்மள்கிட்ட இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய். கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை கத்திரியில வந்து நீளம், அதே போல் வெள்ளை கத்திரியில வந்து குண்டு, அப்புறம் வந்து ஊதா கத்திரி குண்டா இருக்கும் இல்லையா, அது வந்து ஊதா கத்திரி. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பச்சை கத்திரியில நீளம், அதுக்கப்புறம் வந்து பச்சை கத்திரியில வந்து குட்டை. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து நீளம் இருக்கு, குட்டை இருக்கு, அப்புறம் ஊதா கத்திரி இருக்கு. இதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வெண்டைக்காய். ஸோ வெண்டைக்காய் நமக்கு மாடி தோட்டத்தில் போடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெண்டையில வந்து சிவப்பு வெண்டை, இது வந்து பச்சை நம்ம நார்மலாக இருக்கிறது இல்லையா, அது வந்து நீளமாக இருக்கிறது அது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை, வெண்டையிலே வந்து ஒரு வெள்ளை வெரைட்டி. அதுக்கப்புறம் வந்து தக்காளி. ஸோ நம்ம நாட்டு வெரைட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி, இது வந்து நாட்டு தக்காளி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காசி தக்காளி. ஸோ அதோட ஷேப் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் இருக்கும், காசி தக்காளி. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செரி டொமேட்டோ, நம்ம குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, ஒரே இதுலேயே நிறைய காய் காய்க்கும், குட்டியாக இருக்கும். இது வந்து செரி டொமேட்டோ. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோகோ டொமேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து இந்த லைபீரியா லைபீரியன் தக்காளின்னு சொல்லுவோம் நம்ம. இதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய காய் உங்களுக்கு வந்து காய்க்கும். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரேப்ஸ், எல்லோ கிரேப்ஸ் சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா எல்லோலையே, அது மாதிரி வந்து எல்லோ கிரேப் டொமேட்டோ. ஸோ இந்த வெரைட்டி நம்மள்கிட்ட வந்து இருக்குது. பார்க்குற வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா புடலங்காய் கொடி வெரைட்டியில் இது வந்து குட்டை புடலை, இது வந்து நீட்ட புடலை. இது வந்து பாகலே பார்த்தீங்கன்னாக்கா மிதி பாகல். இது வந்து பாகல்லே வந்து வெள்ளை வெள்ளை கலர்ல இருக்கும் இந்த பாகல். இது வந்து நீலப்பாகல், நம்ம நார்மலா இருக்கும் இல்லையா அந்த நீலப்பாகல். அப்புறம் வந்து இது வந்து கொடி காராமணியில வந்து சிவப்பு. அதே போல வந்து இது வந்து செடி காராமணி. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பீர்க்கன், பீர்க்கன்லேயே வந்து நீளமா இருக்கிற பீர்க்கன். இது வந்து கும்பசுரை, சுரைக்காய் வெரைட்டியில வந்து கும்பசுரை. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நீல சுரை. இது வந்து காராமணியில பார்த்தீங்கன்னாக்கா கொடி காராமணியில பச்சை. ஸோ நம்ம முன்னாடி வந்து சிவப்பு சொன்னோம், செடி காராமணி சொன்னோம், இது வந்து பச்சை. ஸோ இந்த கொடி வெரைட்டியில பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னாக்கா கொத்தவரங்காய். ஸோ இது வந்து கொத்தவரை நமக்கு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவரையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடி வெரைட்டியில வந்து கோழி அவரை, கோழி அவரை இருக்கு. அப்புறம் வந்து செடி அவரை இருக்கு. அதுக்கப்புறம் கொடி அவரையிலே வந்து பட்டையா இருக்கும் இல்லையா அது. அப்புறம் கொடி அவரையிலே வந்து பச்சையும் சிவப்பும் கலந்து இருக்கும் இல்லையா அது. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா மூக்குத்தி மூக்குத்தி அவரை. ஸோ இதுவும் இருக்கு. ஸோ அவரையில பாத்தீங்கன்னாக்கா இந்த வெரைட்டி எல்லாமே உங்களுக்கு வந்து நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. இதாங்க நமக்கு மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா விதமான கீரை வகைகள், கொடி வகைகள், அதுக்கப்புறம் வந்து செடி வகைகள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பூ வகைகள். ஸோ இது எல்லாமே வந்து விதைகள் நம்மள்ட்ட வந்து அவைலபிளா இருக்கு. இப்போ இங்கே டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் கால்லாம் பண்ண வேண்டாம், நீங்கள் ஜஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. உங்களோட ப்ரை ஏன்னா ப்ரைஸ் வந்து ஏன் சொல்லலை அப்படின்னாக்கா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ப்ரைஸ் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து ப்ரைஸ் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லலை. ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விதைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பப்படும். உங்களுக்கு வந்து தேவை அப்படின்னாக்கா இங்கே இருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. Happy gardening, bye bye.